ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் Chennai One app பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Enge Velai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உங்களோட ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு Chennai One type பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப் வரும். இந்த ஆப் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பேசிக்காக சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சைன் அப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் சைன்இன் பண்ணி உள்ளே வந்துட்டேன். சைன்இன் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா Bus, Train, Metro, சர்ச்னு 4 ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் Bus வந்து சர்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Bus ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். Train வந்து சர்ச் பண்ணணும்னா Train ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி Metro வை நீங்கள் வந்து Metro ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். தென் கீழே பார்த்தீங்கன்னா சர்வீசஸ் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வீசஸ்லாம் நீங்கள் வந்து டிஸ்பிளே ஆகும். நீங்கள் வந்து ஏதாவது டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணீங்கன்னா இந்த டிக்கெட்டுங்கிற ஆப்ஷனில் வந்து அந்த டிக்கெட்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். தென் ப்ரொஃபைல் இருக்குது. ப்ரொஃபைல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பேசிக் ஆப் செட்டிங்ஸ்லாம் இருக்குது. நான் இப்போ ஹோம் பேஜுக்கே திருப்பி வந்துட்டேன். நான் இப்போ ஹோம் பேஜில் வந்து Train வந்து கிளிக் பண்ணுறேன். புக் Train கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஸ்டேஷன், டெஸ்டினேஷன் ஸ்டேஷன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். சோர்ஸ் ஸ்டேஷன்னா நீங்கள் எங்கே ஏற போகிறாங்கன்னு அர்த்தம். டெஸ்டினேஷன் ஸ்டேஷன்னா நீங்கள் எங்கே போகணுமோ அந்த பிளேஸை வந்து இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. டெஸ்டினேஷன் ஸ்டேஷனில் வந்து நான் வந்து எக்மோர் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புக் Train ticket இருக்குது. இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதே வந்து கால்குலேட் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு இங்கே வந்து மென்ஷன் ஆயிருக்கு. தாம்பரம் டு சென்னை எக்மோர் போகணுன்னா உங்களுக்கு வந்து Train Ticket வந்து 10 ரூபா வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புக் Train இருக்குது, அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தென் பேமெண்ட் ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட UPI click பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். பே பண்ணதுக்கப்புறம் அந்த டிக்கெட் ஆப்ஷனில் வந்து உங்களோட டிக்கெட் வந்து டிஸ்பிளே ஆகும். தென் வாங்கி இப்போ பஸ்ஸஸ் வந்து சர்ச் பண்ணலாம். Bus ஐக்கன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பிக்கப் லொக்கேஷன் வந்து எந்த லொக்கேஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். நான் வந்து தாம்பரம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பிக்கப் லொக்கேஷன் வந்து தாம்பரம் ஈஸ்ட் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். டெஸ்டினேஷன் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த டிஸ்டன்ஸ்க்கு ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஆகும்னா 23 ருபீஸ் வந்து ஆகும். Bus நம்பர் பார்த்தீங்கன்னா 99X வந்து போகணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் கூட நீங்கள் வந்து பஸ் டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். புக் பஸ்ன்னு இருக்குது, 23 ருபீஸ்ன்ட்டு. அந்த பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா UPI மூலமாக நீங்கள் பே பண்ணி பஸ் டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். இதிலே டைம் டேபிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் வைஸாக பஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணால் நீங்கள் போகிற பஸ் வந்து எந்தெந்த ரூட் வழியாக போகணும்னு அதெல்லாம் மென்ஷன் பண்ணிப்பாங்க. தென் வந்து ஸ்டாப்பிங் வைஸாகவும் இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணிப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். சேம் இதே மாதிரி தான் Metro டிக்கெட்டை நீங்கள் வந்து ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர்னு கொடுத்து மியூசியம், பார்க் இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், உங்களோட கரண்ட் பிளேஸ்லேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற பிளேஸ்க்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆகும், எவ்வளோ அமௌண்ட் ஆகும் எல்லாமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணிப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி உங்களோட ட்ரிப் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். தென் வந்து add home, add work, add favourite இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து உங்களோட ஒர்க் பிளேஸ், ஹோம் பிளேஸ் வந்து இதை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன், பஸ்ஸஸ் வந்து எப்படி ஃபைன் பண்ணுறது, பஸ் வந்து எத்தனை மணிக்கு வரும், எப்போ வரும்ன்ட்டு. ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு Enge Velai YouTube channel subscribe பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.